அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N.S.Nithya. நேற்று வந்து சரியான மழை. நேற்று இரவு அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த அன்னைக்கே மழைனா மழை, அவ்வளோ மழை, காற்று மழை. ஒரு எட்டரை மணிக்கு அவ்வளவு பெஞ்சுது. மரத்தில் இலை உதிர் இலை உதிர்ந்து போய் கொஞ்சம் இப்போ தான் துளிர் விட்டுது. இங்கெல்லாம் கோழி நிறையா உட்காந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தா அதெல்லாம் வந்து பறந்து கண்ணாமண்ணான்னு பறந்துட்டு இருந்துச்சு மழையில். பப்பாளி மரம் அந்த மேலே இருக்கிறது வெயிட்டு தாங்காமல் அப்படியே விழுந்துருச்சு. அது கிளைகள்லாம் கொஞ்சம் ரெண்டு கீழே இருக்குது. அவ்வளவு காய் காய்ச்சிருந்துச்சு, எல்லாம் கீழே விழுந்துருச்சு. நம்ம வயலில் வந்து வச்சுருந்த அந்த வாழை மரம் அது கூட ரெண்டு சாஞ்சிருச்சு. ரெண்டு மரம் சாஞ்சு விழுந்துட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சீவி விட்டா திருப்பி முளைச்சிக்கும். இன்னொரு ஒரு மரம் தார் விட்ட மரம், பச்சை காயாக தான் இருக்குது, இன்னும் முத்தவே இல்லை, அதுவும் விழுந்துருச்சு. வயலில் ஆனால் நல்லது, மழை பெஞ்சது வயலுக்கு நல்லது. அந்த புழுதி விட்டதுனால அது நல்லா கீழே அமுங்கியிருக்கும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் அமுங்கி சமதளமாக ஆகிடும், அதுக்கு பயன்படும். என்னடா பப்பி பப்பி குட்டி, மழை பெஞ்சுதா ராத்திரி? பயந்துட்டியா இடி இடிச்சதை பார்த்து? சரி, நம்ம மாடெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கலான்ட்டு எட்டரை மணிக்கு சரியான மழை அடித்தோன்னா அப்போ வர முடியல. ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்த்தா இங்கே ரெண்டு கோழி குஞ்சு அப்படியே விழுந்து கிடக்குது. ஒன்றுமே இல்லை, அப்படியே பேடு கிடக்குது. ஒரு சத்தம் இல்லை, ஒரு அசைவு இல்லை. பயந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே தான் கண்ணுக்குட்டி கட்டியிருந்தேன், சின்ன கண்ணுக்குட்டி. அதை தூக்கி அங்கே கட்டிட்டு மாடையும் வந்து வெளியில தான் கட்டியிருந்தேன், அதையும் தூக்கி உள்ளே கட்டிட்டு அந்த பாருங்கள் ஷீட்டெல்லாம் பறந்துருச்சு. மேலே போட்டிருந்த ஷீட்டெல்லாம் இந்த கம்பி வச்சு கட்டியிருந்தாங்க, காற்றுல அப்படியே பறந்து அந்தாண்ட போயிடுச்சு. அதோட சரின்ட்டு எல்லாத்தையும் கட்டிட்டு, பயம் வேறு எனக்கு. இங்கெல்லாம் தண்ணி அப்படியே தேங்கி நின்றுச்சு. பாம்பு வேறு நிறையா வரும் இங்கே. வைக்கப்போரில் வேற ஒரு பெரிய பாம்பு, முரட்டு பாம்பு கிடக்கு. டெய்லி வருது போகுது, கரெக்டாக அஞ்சரைக்கு வந்து அங்கே அடையுது. ஆனால் அதை தடுக்க முடியல, டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. அது பாட்டில் வரும், தங்கும், போகும். நே எல்லோரும் பார்க்குறாங்க, நான் மட்டும் பார்க்க முடியல அதை. அதை சரி சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்ட்டு அதோட விட்டுறது. ஒரு பக்கம் பார்த்தா தண்ணி இங்கே தேங்கி பயம், பாம்பு வருமோ என்னமோன்ட்டு. மழை காற்று அது வேறு. இங்கே பார்த்தா கோழி குஞ்சு இப்படி கிடந்துச்சு. திடீர்னு பார்த்தா கையில் வெளிச்சத்துக்காக ஃபோன் எடுத்து வந்தேன், ஃப்ளாஷ் லைட்டுக்காக. ஃபோன் வருது. பதட்டத்துலேயே ஃபோனை என்ன ஏதுன்னு கேட்டால், மழை பெய்யுதா காற்றடிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
ரொம்ப பயந்து போய் அப்புறமே அந்த கோழி குஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் நல்லா தொடச்சி விட்டுட்டு ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் வச்சு பார்த்துக்கிட்டு அப்புறம் க ரெக்கையெல்லாம் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஓரளவு கத்துச்சு, கண்ணு முழிச்சுது. அதோடு அதை ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு சேஃப் பண்ணி வச்சாச்சு. நல்லாயிடுச்சு. நல்ல காலமாக போச்சு. நான் வந்து பார்க்கலன்னா இன்னும் கஷ்டமாக இருந்திருக்கும். இந்த மரத்துல எல்லாம் கிளைகள் இல்லை, இலைகள்லாம் இல்லை, அதனால எல்லாம் அப்படியே நனைஞ்சு தொப்பையாக போயிடுச்சு. சில கோழிங்க அங்கங்கே ஒதுங்கிடுச்சு. இந்த மாதிரி ஷீட்லாம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி, செடிக்கு பின்னாடி, மேலே எங்கே பார்த்தாலும் ஒதுங்கிடுச்சு. ஒன்று ரெண்டு கோழி குஞ்சு தான் இந்த மாதிரி தவிச்சிட்டு நின்றுச்சு. நேற்று பெஞ்ச மழை ஏ அப்பா காற்று மழை காலம் மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கரண்டு வேறு கட் ஆகிடுச்சி. யூபிஎஸ் இருந்ததுனால நாங்கள் கொஞ்சம் தப்பிச்சோம். கரண்டு கட்டாகி அப்புறம் எப்போ வந்துச்சுன்னு தெரியல, தூங்கிட்டோம். ஏ அப்பா, மழை காலத்தில் மழை பெய்யுங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் வெய்ய காலத்தில் திடீர் திடீர்னு மழை வந்தோடனே ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த அக்னி நட்சத்திரத்துக்கு ஒரு மழை பெஞ்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரியே மழை வந்துருச்சு. என்ன ரெண்டு மரம் சாஞ்சிருச்சு, கோழி குஞ்சுலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு. அதுக்காக என்ன பண்ணுறது, இயற்கை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நன்றி, வணக்கம்.